விவசாயிகளின் வாழ்க்கை வெளிச்சமானால் தான் நம் வாழும் வாழ்க்கை புண்ணியமாகும் இந்த பூமியிலே. ஏனென்றால் ஒரு பயிரை விதைத்து அதை அறுவடை செய்து பதப்படுத்தி பக்குவப்படுத்தி அதை விற்பனை செய்வதற்கும் அவன் படும்பாடும் சந்திக்கும் பிரச்சனைகளும் ஏராளம். எனவே அவர்களின் உழைப்புக்கான மரியாதையை நாம் கொடுத்தே ஆக வேண்டும். பஞ்சம், பசி, பட்டினி என்று எது வந்தாலும் உழவையும் உழைப்பையும் நிறுத்த மாட்டான் விவசாயி. ஒரு வருடம் மழை பெய்யாமல் வறட்சியால் வறுமை வரும். ஒரு வருடம் மழை பெய்து வெள்ளத்தால் வறுமை வரும். ஒரு வருடம் எல்லாம் இருந்தும் விளைந்த பொருளுக்கு தகுந்த விலை கிடைக்காது. இதை எல்லாவற்றையும் தாண்டி உயிர் வாழும் விவசாயமும் விவசாயிகளும் அதிசயமே. விவசாயமே வேண்டாம் என்று இன்றைய தலைமுறை வேறு ஏதோ படிப்புகளுக்கு தங்களை பரிச்சயமாக்குகின்றனர். ஆனால் இவர்களின் கண்களுக்கெல்லாம் விவசாயமும் விவசாயிகளும் பெரும் ஏமாளியாக காட்சியளிக்கலாம். உண்மையில் ஏமாளியாக மாறப்போவது யார் என்று எதிர்காலம் சொல்லும். விவசாயி மட்டும் விதைப்பதை நிறுத்திவிட்டால் மண்ணும் மலடாகிவிடும்.